திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள், நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம், அல்லல் பட வேண்டிய அவசியமே இல்லை. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனதர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருக்கருகாவூர் என்னும் திருத்தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதரவு அற்ற ஒரு பெண்ணுக்கு இந்த தலத்து இறைவி மருத்துவம் பார்த்து கருவை காத்தபடியினாலே கருகாவூர், திருக்கருகாவூர் என்ற பெயர் பெற்றது. திருக்களாவூர் என்று வழங்குகிறது, திருக்களாவூர்னு. தஞ்சை மாவட்டத்திலே பாபநாசம் ரயில் நிலையத்துக்கு தெற்கே 6 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. ஐயம்பேட்டை தொடர்வண்டி நிலையத்திலிருந்து போகலாம். கும்பகோணம், பாபநாசம் ஆகிய ஊர்களிலிருந்து திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை செல்ல அங்கே சந்திக்கலாம். பேருந்துகள் பல உள்ளன. தலப்பிள்ளையாருக்கு பெயர் கற்பக பிள்ளையார். இறைவனுடைய திருப்பெயர் முல்லைவனநாதர், முல்லைவனேஸ்வரர். மணலாலே ஆக்கப்பெற்றிருக்கும் இறைவர். திருமேனியிலே முல்லைக்கொடி சுற்றி இருக்கும் அடையாளம் இருப்பதனாலே இப்பெயர் பெற்றார். இறைவியினுடைய பெயர் கர்ப்பரட்சாம்பிகை. அதாவது ஆதரவற்ற பெண்ணிற்கு மருத்துவம் பார்த்து கருவை காத்து அருளினாலே கர்ப்பரட்சாம்பிகையின் பெயர். கரும்பனையாள் இன்னொரு பெயர் உண்டு. தீர்த்தம் பார்க்குளம், தலமரம் முல்லைக்கொடி.
திருமேனி மண்ணால் மணலால் ஆக்கப்பெற்றது. சந்திரன் வழிபட்ட திருத்தலம். ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று, அப்பர் பதிகம் ஒன்று ஆக 2 பதிகங்கள் உள்ளன. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. சந்தமறை தந்த சம்பந்தர், சந்தமறை தந்த சம்பந்தர் மாதவி பந்தர் மணங்கமழும் திருக்கருகாவூரிலே அந்தமில்லா சுந்தர கடவுள் வண்ணத்தை சிந்தை இன்புறப் பாடியது இந்த செந்தமிழ் பதிகம். நான்காவது பாடல் 46வது பதிகம் திருக்கருகாவூர். பொடிமை பூசி மலர் கொய்து புணர்ந்துடன் செடியல்லார் உள்ளம் நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூர் எம் அடிகள் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. திருவெண்ணீற்றை திருமேனியிலே பூசியிருக்கிறார் நம்பெருமான். மலர் கொண்டு தூவி போற்றி வழிபடுகிறார்கள் அடியவர்கள். அந்த அடியவர்களுக்கு குற்றமில்லாத செம்மையான உள்ளத்தை நல்கக்கூடியவன் செல்வர் சிவபெருமான். நறுமணம் கமழும் முல்லைகளையுடைய திருக்கருகாவூரிலே வீற்றிருந்து அருளுகின்ற எம் அடிகள், அவருடைய வண்ணம் எப்படிப்பட்டது தெரியுமா? அப்படி நெருப்பு போன்ற சிவந்த வண்ணம். உள்ளம் நல்கிய செல்வத்தர், அதாவது திருநீற்று பூச்சும் மலர் பறித்து வழிபடும் பூசையும் புரிதற்கு தக்க உள்ளம் அருளிய திருவருட்செல்வம் உடையவர், திருவருட்செல்வம் உடையவர். திருச்சிற்றம்பலம். மீண்டும் பெருமானிடத்திலே பாடலை விண்ணப்பிப்போம். பொடிமை பூசி மலர் கொய்து புணர்ந்துடன் செடி எல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூர் எம் அடிகள் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய வாழ்க. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கருகாவூர் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நமச்சிவாய.